ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பெர்சி. எங்கள் க்ளவுட் கிச்சனில் இன்றைக்கி என்ன குழம்புனா கடலை குழம்பு, முட்டை குழம்பு, பீஃப் சிக்கன் கிரேவி இப்படின்னு வச்சுருக்கோம். எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக நல்ல சுவையாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். புட்டு, இட்லி, இடியப்பம் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். நைட்டு 6:30லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்டிங் ஆனதுனால பெருசாக சேல் ஆகலை, ஆனாலும் ஓகே, டெய்லி வைக்கிறது எங்களுக்கு தீரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் மண்டே கொஞ்சம் மீதியாக இருந்துச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துட்டு இருக்கும்போது எங்களாலேயும் அவ்வளோ வச்சு சாப்பிட முடியாது. அப்போ சரி, ரோட்டோரத்தில் சாப்பாடு இல்லாமல் சாப்பிட முடியாமல் இருப்பாங்க எல்லாம், அவங்களுக்கு கொண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து உடனே சிக்கன் குழம்பு, கடலை குழம்பு, முட்டை குழம்பு எல்லாத்தையும் பேக் பண்ணி நானும் என் ஹஸ்பண்டும் எடுத்துகிட்டு போனோம். எல்லாருக்குமே ரோட்டோரத்தில் வாட்ச்மேன், கூர்க்கா இப்படியெல்லாம் இருப்பாங்க எல்லாம், அவங்களுக்கு கொண்டு கொடுத்தோம். அவங்க எல்லாரும் மனசார வாழ்த்துனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டேஸ்ட் ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினவங்க எல்லாம் நல்ல ரிவ்யூ கொடுத்தாங்க. அதை பார்க்கும்போதே மனசெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம நல்ல ஃபுட் கொடுக்குறோம், இதே மாதிரி இந்த டேஸ்ட்டோட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக என்றைக்குமே இந்த டேஸ்ட்டோட சுவையோடு இருக்கும். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.